என்ன நடந்தது, முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். Nilgiris மாவட்டம் பந்தலூர் அருகே உள்ள கொளப்பள்ளி குறிஞ்சி நகர் பகுதியில் நேற்று இரவு கிராம பகுதியில் உலா வந்த யானை கூட்டத்தில் இருந்த குட்டி யானை தேயிலை தோட்டத்தில் அமைக்கப்பட்டிருந்த 30 அடி ஆழம் கொண்ட திறந்தவெளி கிணற்றிற்குள் விழுந்தது. இதனால் குட்டி யானையை பிரிந்த தாய் யானை மற்றும் அதனுடன் இருந்த மற்ற காட்டு யானைகள் வெளியேறியதால் இதனால் அச்சமடைந்த கிராம மக்கள் வனத்துறையினருக்கு வந்து தகவல் அளித்தனர். பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் தாய் யானையை மற்றும் அதனுடன் இருந்த மற்ற யானைகளை வனப்பகுதிக்குள் கட்டி தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டும் வனத்துறை உயர் அதிகாரிகள் அளித்த அறிவுறுத்தலின்படி 2 JCBக்கள் உதவியுடன் கிணற்றின் அருகே பள்ளம் தோண்டப்பட்டு கிட்டத்தட்ட நீண்ட நேரத்திற்கும் மேலாக போராடி குட்டி யானையை கயிற்றின் மூலம் கட்டி பத்திரமாக மீட்கப்பட்டு வெளியே கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினர் மூலம் மீட்பு பணிக்காக குட்டி யானைக்கு கட்டப்பட்டிருந்த கயிற்றானது விடுவிக்கப்பட்டு தாய் யானையுடன் சேர்க்கும் முயற்சியில் வந்து வனத்துறையினர் ஈடுபட்டனர். அப்போது தாயை பிரிந்த குட்டி யானை தேயிலை தோட்டத்தில் அங்குங்குமாக தாய் யானையை தேடி ஓடியும் வனத்துறையினரை துரத்தி தாக்க முயன்றும் வனத்துறையினர் வாகனத்தை வந்து சேதப்படுத்தியது. இந்த நிலையில் குட்டி யானையை தாய் யானையுடன் சேர்க்க வனத்துறையினர் ட்ரோன் கேமராக்கள் மூலம் தேயிலை தோட்டத்தை ஒட்டி அமைந்துள்ள வனப்பகுதிக்குள் தாயானையை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது வனப்பகுதியில் தாயானை முகாமிட்டிருப்பதை அறிந்த வனத்துறையினர் குட்டி யானையை தாயுடன் சேர்த்தும் அவற்றை ட்ரோன் கேமராக்கள் மூலம் தாயுடன் இருக்கும் காட்சியை வந்து உறுதி செய்தனர். மேலும் கிணற்றில் விழுந்த இந்த குட்டி யானையை பத்திரமாக மீட்டு தாயுடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்ட வனத்துறை குழுவினருக்கு மாவட்ட வன அலுவலர் வந்து பாராட்டுகளை தெரிவித்தனர். மேலும் குட்டி யானை பத்திரமாக மீட்கப்பட்ட இந்த சம்பவமானது அப்பகுதி மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹரிணி.
விவரங்களுக்கு நன்றி பிரபு. தான் நலமுடன் இருப்பதாகவும் விரைவில்